ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் கிளிநொச்சியிலே ஒரு மாபெரும் எதிர்ப்பு போராட்டம் ஒன்று பல்கலைக்கழக மாணவர்களுடைய ஏற்பாட்டிலே சிவில் அமைப்புகள் இணைந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திரமடைந்து எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள் கடந்துள்ள நிலையிலும் தமிழர்கள் அடிமைகளாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழர்கள் மீது புரியப்பட்ட இனப்படுகொலைக்கு நீதி கிடைக்கவில்லை. த ஒற்றையாட்சிக்குள் தமிழர்கள் தொடர்ந்தும் ஒடுக்கப்படுகிறார்கள். தமிழர்களுடைய தேசத்தின் மீது தொடர்ந்து சிங்கள குடியேற்றங்களும் பௌத்தமயமாக்கல்களும் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே இந்த ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு தமிழர்களுடைய தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலே ஒரு சமஷ்டி தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பது தமிழர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்ற நிலையிலே குறிப்பாக எழுபத்தேழு வருடங்களாகவே இந்த ஒற்றையாட்சிக்கு எதிராகத்தான் தமிழர்கள் போராடி வந்திருக்கிறார்கள். இலங்கையினுடைய சுதந்திர தினத்துக்கு எதிராக திருகோணமலையிலே திருமலை நடராஜன் அவர்கள் ஐம்பதுகளில் மணிக்கூட்டு கோபுரத்தில் ஏறி சிங்கக்கொடியை அகற்றிவிட்டு கருப்பு கொடியை ஏற்றிய பொழுது வந்து அவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். அதிலிருந்து இந்த போராட்டம் வீரியம் பெற்றது. இன்று வரை தமிழர்கள் இந்த சுதந்திர தினத்தை நிராகரித்து கொண்டே வருகின்றார்கள். தற்பொழுது பதவிக்கு வந்திருக்கிற அனுரகுமார அரசாங்கமும் கோட்டாபய ராஜபக்சவை விட மிக கொடூரமான மனநிலை கொண்ட ஒருவராக அனுரகுமார திசாநாயக்கா இருக்கின்றார். திட்டமிட்ட ரீதியிலே ஜனநாயக போராட்டங்களை கூட வெளிப்படையாக ஒரு ஜனாதிபதி அடக்குகின்ற அளவுக்கு வந்து அவருடைய கருத்துக்கள் கடந்த தைப்பொங்கல் தினத்தன்று யாழ்ப்பாணத்திலே அமைந்திருந்தது. தையிட்டியிலே போராடுகின்றவர்களை நோக்கி காணிக்கு சொந்தமில்லாதவர்கள் போராடுகிறார்கள், அவர்களை பற்றி விசாரிப்பதற்கு நான் உளவுத்துறையினருக்கு கட்டளையிட்டிருக்கிறேன் என்று சொல்லி நேரடியாகவே ஒரு ஜனாதிபதி பொதுமக்களுடைய ஜனநாயக போராட்டத்தை அடக்குகின்ற ஒரு வகையிலான ஒரு அறிவித்தலை வெளியிட முடியும் என்று சொல்லி சொன்னால் அவருக்கு கீழ் இருக்கக்கூடிய படையினரும் உளவுத்துறையினரும் இவ்வளவு கொடூரமாக நடந்து கொள்வார்கள், அரசு அதிகாரிகள் இவ்வளவு மோசமாக நடந்து கொள்வார்கள் என்பதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நான் நினைக்கின்றேன் இந்த எழுவ ஒவ்வொருவருக்கு பின் ஒருவராக வருகின்ற ஆட்சியாளர்கள் ஒவ்வொருவரும் முன்னேவரை விட விஞ்சியவராகத்தான் தமிழர்களுக்கு எதிரான ஒடுக்குமுறை விடயங்களிலே செயல்படுகிறார்கள் என்பதற்கு அனுரவினுடைய இந்த செயல்பாடுகள் சாட்சியாக இருக்கிறது. அவர் சாதாரண ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது அல்லது அந்த மூன்று பேர் கொண்ட ஜேவிபியினுடைய என்பிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக கூவினார். புதிய சட்டம் கொண்டு வரப்படக்கூடாது என்று கூவினார். ஆனால் இன்று பயங்கரவாத சட்டத்தை நீக்குவதாக இல்லை. அந்த சட்டத்தின் கீழ் தொடர்ந்து தமிழர்கள் கைது செய்யப்படுவதும் சிறை வைக்கப்படுவதும் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படுவதும் நடைபெறுவது மட்டுமல்லாமல் அதனை நீக்கினாலும் இருப்பதை விட கொடூரமான ஒரு சட்டத்தை கொண்டு வரப்போவதாக சொல்லியிருக்கிறார். அரசியல் கைதிகள் இன்னமும் விடுவிக்கப்படவில்லை. இடம்பெயர்ந்த மக்கள் பல இடங்களிலே சொந்த இடங்களில் குடியமர அனுமதிக்கப்படவில்லை. இவ்வாறு இப்போ தையிட்டியை எடுத்துக்கொண்டால் அங்கே ஒரு சட்டவிரோதமாக காணிகளை அபகரித்திருக்கிற பிக்குவுக்கு பல நூற்றுக்கணக்கான போலீசாரை தொடர்ச்சியாக பாதுகாப்பில் ஈடுபடுத்தி அரச பணங்களை விரயமாக்கி அந்த சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கின்றார். அதே போன்று திருகோணமலையிலே கும்புருப்பட்டி போன்ற இடங்களிலே ரெண்டு சதுர கிலோமீட்டருக்குள் கட்டப்படுகின்ற முப்பத்தி ரெண்டு விகாரைகள் கட்டப்படுகின்ற செயல்பாடுகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. மயிலத்தமடு மாதவனையிலே தொடர்ச்சியாக சிங்களமயமாக்கல்கள் பௌத்தமயமாக்கல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறு எங்கு பார்த்தாலும் இப்பொழுது கியூலு ஓயாவிலே கோட்டாவினுடைய காலத்திலே நாங்கள் எதிர்ப்பு எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி அந்த நேரங்களிலே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த குடியேற்ற அந்த அந்த விவசாய திட்டம், கியூலு ஓயா நீர்ப்பாசன திட்டம், சட்டவிரோதமாக குடியேற்றப்பட்ட சிங்களவர்களுக்காக கட்ட உருவாக்கப்பட்ட அந்த திட்டம் இப்பொழுது ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அவரால் மீளவும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அவர் கடந்த ஜனாதிபதிகளை விட தான் இந்த பௌத்த சிங்களவர்களுக்கு விசுவாசமானவன், தமிழர் தேசத்தை இல்லாமல் செய்து இந்த வடகிழக்கை ஒரு சிங்கள பௌத்த பூமியாக மாற்றுவேன் என்பதனை சிங்கள பௌத்தர்களுக்கு நிரூபிப்பதிலே வந்தவர் மிக தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். தனக்கு கிடைத்திருக்கிற சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர் அவ்வாறு தான் செயல்படுகிறார். ஆகவே எங்களுக்கு சுதந்திரம் இல்லை, எங்களுடைய சுதந்திரம் நிலைநிறுத்தப்பட வேண்டும். எங்களுடைய தேசம் முறைமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு தீர்வொன்று எட்டப்படுகின்ற வரையில் நாங்கள் இந்த சுதந்திர தினத்தை நிராகரித்து தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டே இருப்போம்.